வணக்கம் மொட்டைப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. NEET exam, அதை பற்றி நடக்கக்கூடிய குழப்பங்கள், அரசியல், இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னடா ஏற்கனவே பார்த்த வீடியோ தான் நினைக்கிறீங்க, இருந்தாலும் திரும்ப திரும்ப அதான் ஓடிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமாக சில வீடியோ ஆதாரங்களோடு பார்க்க போகிறோம். ஸோ தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் போகலாம். NEET exam இது ஃபஸ்ட்டு வந்து நல்லதாக கெட்டதான்னு நிறைய பேருக்கு தெரியல. <laughs> NEET exam நல்லதாக கெட்டதாக லாஸ்ட்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது கடந்து வந்த பாதை, NEET exam எப்படி வந்தது அப்படியே அதை வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்து திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தப்போ மத்தியில் வந்து NEET exam அப்படின்றது வந்து மத்திய அரசு கொண்டு வராங்க. இதை வந்து அன்றைய அமைச்சர் காந்தி வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, அதாவது ஆதரித்து ஓகே சொல்கிறார் மத்திய அரசுக்கு. அவங்க தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் வந்து முரசொலியில் நீட்டு பற்றி புகழ்ந்து ஒரு கட்டுரையும் எழுதுறாரு. இது வரலாறு. இதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து அதிமுக ஆட்சி தமிழகத்தில் அமைகிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உடனே வந்து இது நீட் எக்ஸாமை அக்செப்ட் பண்ணல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல NEET exam அமல்படுத்தப்படும் போது இவங்க வந்து அக்செப்ட் பண்ணாமல் அதிமுக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. இல்லைங்க, நீட் எக்ஸாம்ன்றது வந்து சிபிஎஸ்சி மாணவர்கள் வேணால் ஈஸியாக இருக்கலாம், தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே ஸ்டேட் போர்டு தான் அதிகமாக படிக்கிறவங்க. ஸோ அதனால் வந்து எங்களுக்கு எங்கள் மாணவர்கள் தயாராகணும், அதாவது இந்த நீட் எக்ஸாமுக்கு கோச்சிங் சென்டர்லாம் நாங்கள்லாம் கட்டமைப்பெல்லாம் ரெடி பண்ணணும், தயாராகணும். ஸோ அதனால் எங்களுக்கு சில குறிப்பிட்ட ஆண்டுகள் வந்து எங்களுக்கு விலக்கு கொடுங்க, ஸோ எங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான முறையில் ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெடி ஆகணும், சிபிஎஸ்சி போர்டுக்கு ஏற்ற கொஷின்ஸ் எல்லாம் ஆன்சர் அட்டன் பண்ணுற மாதிரி ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அந்த சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு, அதிமுக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கை எதிர்த்து கேஸை வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்த நளினி ப சிதம்பரம், வழக்கறிஞர் நளினி ப சிதம்பரம் அவர்கள் வந்து அந்த கேஸை வின் பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லி வின் பண்ணுறாங்கன்னா, நீட் எக்ஸாமுக்கு வந்து அந்த மாதிரி விலக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுதான் பார்க்க போகிறோம்.
நமது செய்தியாளர் அரவிந்த் நடத்திய நேர்காணல் இதோ.
நீட் வழக்கு தொடர்பாக சிபிஎஸ்இ மாணவர்களுக்காக உச்சநீதிமன்றத்தில் வாதாடிய மூத்த வழக்கறிஞர் நளினி சிதம்பரம் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் இன்றைய வழக்கு தீர்ப்பு தொடர்பாக அவரிடமே கேட்போம். மேம், இன்றைய வழக்கு தீர்ப்புல நீ உச்சநீதிமன்றமானது தமிழக அரசு நீட் மதிப்பெண் அடிப்படையிலே உடனடியாக மருத்துவ கலந்தாய்வை நடத்தணும், மருத்துவ மாணவர் சேர்க்கை நடத்தணும் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பிற்கான காரணம் இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலில் நான் சிபிஎஸ்இ மாணவர்களுக்காக மட்டும் ஆஜராகவில்லை. நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்ற ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் நான் இன்று வாதாடினேன்.
உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தேவையே இல்லாமல் தமிழக மக்களை திசை திருப்பி இவ்வளவு நாள் தாமதித்து அவர்கள் மக்களை திசை திருப்பி இருந்தார்கள் தமிழக அரசு. இப்பொழுது அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது.
தற்போதைய கடந்த விசாரணையின் போது மத்திய அரசானது இது போன்ற அவசர சட்டத்தை நாங்கள் பரிசீலித்து வருகிறோம், மத்திய அரசின் அட்டர்னி ஜெனரலும் ஒப்புதல் வழங்கியிருக்காருன்னு ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. இன்னைக்கு அதே மத்திய அரசு திரும்பி வந்து இல்ல இது போன்ற அவசர சட்டத்தை முன்வைக்க முடியாதுன்னு இருக்காங்க. இந்த ஒரு ரிட்டர்னுக்காக மத்திய அரசோட இந்த ஒரு அவங்க ஒரு யூட்டன் அடிச்சாங்க தான் இந்த கேஸ்ல இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துச்சு, நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, யூட்டர்ன் அடிச்சாங்களா இல்லையாங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா அன்றைக்கு அவர்கள் அறுதியாக சொல்லவில்லை அட்டார்னி ஜெனரல் ஒப்புதல் அளித்து விட்டார் என்று. இன்று உறுதியாக சொல்லிவிட்டார்கள் அட்டார்னி ஜெனரல் இதுக்கு கிளியரன்ஸ் கொடுக்கவில்லை என்று.
இது வந்து இந்த லிங்கை நான் கமெண்ட்ஸில் போடுறேன், நீங்களும் வந்து இந்த வீடியோ போய் பார்த்துக்கலாம், சரிங்களா? அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு முழுசாக நீட்டு தேர்வு வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு மட்டுமே வந்து இதுவோ இல்லை ஆல் ஓவர் இந்தியா நீட் தள்ளுபடியோ சத்தியமாக கிடையாது அப்படின்னு சொன்னது யாருன்னா வழக்கறிஞர் திருமதி நளினி ப சிதம்பரம் அவர்கள். சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க தான் வந்து நீட்டுக்கு ஆதரவாக வாதாடி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அன்றைய அதிமுக அரசு வந்து சில காலம் வந்து எக்ஸம்ஷன், அதாவது என்னென்னா மாணவர் ரெடியாகிற வரையும் எங்களுக்கு கொஞ்சம் விலக்கு கொடுங்க தான் கேட்டாங்க தவிர சுத்தமாக தள்ளுபடி பண்ண முடியாதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆறறிவு படைத்த மூளையுள்ள அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா நீட்டு சுத்தமாக தள்ளுபடி பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க. தற்கொலைங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் முதல் ஒரே ஒரே காலத்தில் நீட்டு தள்ளுபடி பண்ணுறோம், முதல் காலத்தில் தள்ளுபடி பண்ணுறோம்லாம் சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருப்பாங்க, மாணவர்களை ஏமாத்திட்டு இருப்பாங்க. படித்த அனைவருக்கும் தெரியும் நீட்டுன்றது கம்ப்ளீட்டாக ஆகிப்போச்சு. இதில் வந்து என்னென்னா, அந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஸ்டேட்ஸ் வந்து அக்செப்டட் நீட்டுன்றதை மாநிலங்கள் ஏற்றுக்கொண்டாச்சு. தமிழ்நாடு போல சில மாநிலங்கள் மட்டும்தான் இதை அரசியலாக உருட்டிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் அப்படின்றது வந்து நம்ம ஜென்டில்மேன் ஒரு படம் எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்தோட சப்ஜெக்ட் என்னென்னா, ஒரு அரசு பள்ளி மாணவர் டுவெல்த்தில் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுத்துருவார். எடுத்துகிட்டு அவர் மெடிக்கல் சீட்டுக்காக போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சில அரசியல்வாதிங்க வந்து மெடிக்கல் சீட்டா டாக்டர் சீட்டா இவ்வளோ பணம் கொடுத்தா தான் உனக்கு சீட்டு, இல்லைன்னா போடா அப்படின்றவாங்க. அதுக்கு தான் வந்து அந்த மனோரமா அந்த கேரக்டராக வந்து அந்த படத்தில் அந்த மாணவரோட அம்மா வந்து அவங்க தங்களை தாங்களே எரிச்சின்னு அப்போவாது அந்த காசு வந்ததுன்னா நம்ம பையன் டாக்டர் சீட்டு கிடைக்குமான்னு எல்லாருமே பார்த்துருப்போம். ஆக மொத்தம் என்னென்னா, தமிழ்நாட்டிலே முதல் மதிப்பெண் எடுத்தாலும் நீங்கள் மெடிசன் சீட்டுக்கு வந்து பல லட்சங்கள் பணம் கட்டித்தான் ஆகணும் அப்படின்றது எழுதப்படாத ஒரு விதியாக இருந்துன்னு இருக்குது, சரிங்களா? ஆனால் நீட் நீட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டால், நல்லா தெரிஞ்சுங்க, நீட் எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டால் வெறும் அந்த ஹாஸ்டல் ஃபீஸும் கேன்டீன் ஃபீஸும் மட்டும் தான் நீங்கள் பே பண்ணுறதா இருக்கும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ. இது ஊர் அறிஞ்ச உண்மைங்க. நம்ம ரீசெண்டாக நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்போம். நீட் பாஸ் செய்த வாட்ச்மேன் மகன், நீட் பாஸ் செய்த பெயிண்டர் மகள், நீட்டு இது மருத்துவ சீ மருத்துவ சீட்டில் அமர்ந்து இதானாங்க, பிளேஸ்மெண்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து மாநில அரசு அதிகாரத்தை உட்பட்டு என்ன பண்ணாருன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஏழு புள்ளி இரண்டு அஞ்சு சதவீதம் வந்து அரசு பள்ளி மாணவர்கள் வந்து ரிசர்வேஷன் கோட்டாவே பண்ணி கொடுத்துட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் நீட்டில் கம்மியான மார்க் எடுத்தால் கூட நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு வந்து seven point two five percentage வந்து ரிசர்வ்டு. ஸோ அது அதெல்லாம் வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கே தெரியும் கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள்லாம் வந்து மருத்துவ சீட்டு வந்து ஒரு கனவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கனவெல்லாம் இப்போ வந்து நிஜமாக நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதுதான் இன்னொன்றும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், நீட்டை வந்து யாராலையும் நீட் எக்ஸாமை தள்ளுபடி பண்ண முடியாது. நீங்கள் நாற்பது எம்பி மட்டும் இல்லைங்க, நானூறு எம்பி காங்கிரஸ் இருந்தாலும் நீட்டை தள்ளுபடி பண்ணாது. ஏன்னா கொண்டு வந்ததே காங்கிரஸ் தாங்க. இது நீட்டுன்றது நல்ல எக்ஸாம் தான், சரிங்களா? காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் கொண்டு வந்தது, இது நல்ல விஷயம்தான். ஆனால் இதை வந்து ஒரு டிராமாக்காக என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இதை தள்ளுபடி பண்ணணும்னு மக்களை வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாத்தி குழப்பினே வந்து கொட்டையை குழப்பி மீன் பிடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க திமுக அரசாங்கம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தனியார் மருத்துவக் கல்லூரிகள் வந்து அவங்களுக்கு இருக்கு, அந்த திமுக சார்ந்தவங்களுக்கு. நீட் எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கோட்டா அந்த இதுன்னு சொல்லிட்டு பணம் வாங்கி சீட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. ஸோ அப்போ வந்து அந்த நீட் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கணும்ல. ஸோ அது வந்து இவங்களால முடியல, அதை ஜீர்ணிச்சிக்க முடியல. ஸோ அதனால இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது மக்களை அதாவது இவங்களே வரும்போது கொண்டு வருவாங்களா, திருப்பி நாங்களே தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு மாற்றி மாற்றி வாங்கிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி பிளான் தானே தவிர நீட்டை எக்காலத்திற்கும் யாராலும் தள்ளுபடி செய்ய முடியாது, பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் அங்கே வந்து பிரதமர் வந்து காங்கிரஸே பிரதமராக இருந்தாலும் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அதை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான். கொண்டு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் மாநிலங்களில் இந்தியாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குன்ற ஒரு விஷயன்றதால இதை ஏன் தமிழ்நாட்டிலே இன்னைக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்கள்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து தயாராகிட்டாங்க. இப்போ ரீசெண்டாகவே நம்ம பேப்பருங்களை பார்த்த நியூஸ் எல்லாம் இதுக்கு உதாரணம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்த இவங்க இங்கே லோக்கலில் பண்ணுற அரசியலால் நீட்டை வந்து ஒரு அரசியல் இதை வச்சு ஒரு ஆதாயமாக தேர்றதுனால என்ன ஆகுதுன்னா, கடந்த மாதம் கூட வந்து ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்க அந்த மாதிரி நீட்டு தேர்வு வச்சத்தாலன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து என்னத்தை சொல்றது தெரியல. ஏன்னா ஒரு அனிதா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வச்சு எவ்வளோ அரசியல் பண்ணாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? நம்ம திமுக ஆரம்பிச்சு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வர விஜய் வரைக்கும் வந்து அதை அரசியலாக பேசுறாங்க நீட் எக்ஸாமுக்கு இப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ அனிதா அந்த தங்கச்சி இறந்ததுக்கு அப்புறமா இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இறந்துருக்காங்க. இதுக்கெல்லாம் யாருங்க பதில் சொல்றது? இதெல்லாம் அதாவது ஆனா உண்மையிலே சொல்ல போனா இந்த இடத்துல வந்து பிண அரசியல் வந்து அதிமுக பண்ண தெரியல, திமுக பண்ற மாதிரி பிண அரசியல் வந்து அதிமுக பண்ண தெரியல. கேட்டா இந்த விஷயத்துல அதிமுக வேஸ்ட்னு தான் சொல்லுவேன். திமுக தெரியுங்களா, அந்த மாதிரி யார் யாராவது சாவாங்கன்னு பார்த்துருப்பாங்க. செத்தாலும் உடனே அங்கே வந்து ஒரு பத்து லட்ச ரூபா செக் எடுத்துன்னு போயிட்டு ரெடியாக நின்றுவாங்க. ஒரு இவங்க கனிமொழி அக்கா போயிடுவாங்க, கூட இன்னொரு அந்த அங்கே இருக்கக்கூடிய நாலு எம்எல்ஏ எம்எல்ஏ யாராவது போயிட்டு அதாங்க நாங்கள் வந்தால் அதெல்லாம் நடக்காதுங்க அப்படின்வாங்க. இப்போ இருபது பேர் செத்து போயிருக்காங்க திமுக அரசுல, சரிங்களா? இது மட்டும் இல்லை, இன்னும் கலாச்சாரம் சரி விடுங்க, நம்ம இந்த டாபிக்ல இருந்தாலும் அதான் போக தேவையில்ல. அந்த மாதிரி நீட் எக்ஸாம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான் மருத்துவம் படிக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு இன்னொன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேங்க, யாரை கேட்டாலும் அந்த டென்த்து லெவன்த்துலேருந்தே என்னன்னா நான் டாக்டர் சீட்டு போக போகிறேன், மெடிக்கல் மெடிக்கல் சீட் போக போகிறேன் அப்படின்னு. தயவுசெய்து ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்கள் அதுவும் ஒரு படிப்பு தான், அதுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல விஷயம். இன்கேஸ் ஒரு மார்க் ரெண்டு மார்க்லாம் கூட சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப்ல வந்து அந்த சீட் கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் உடனே தவறான முடிவெல்லாம் ஏதாவது எடுத்துருவாங்க. அது மாதிரி ஏன் எவ்வளோ இருக்குதுங்க, டாக்டர் மட்டும்தான் ப்ரொஃபஷனலாக படிப்பா, எவ்வளோ இருக்குது சரிங்களா? நீங்கள் அதே சயின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம நம்ம ஐயா அப்துல் கலாம் மாதிரி வந்து சயின்டிஸ்டாக கூட ஆகலாம். ஸோ அந்த மாதிரி எவ்வளோ படிப்புகள் இருக்குது, அடுத்தடுத்த டிகிரிஸ் எவ்வளோ இருக்குது. நீங்கள் ஒரு இன்ஜினியராக போகலாம், வக்கீலாக போகலாம், ஒரு சிஏவாக போகலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன என்னன்னா விட்டால் டாக்டரு இல்லை இன்ஜினியர் வக்கீல்ன்றாங்க. இதை தாண்டியெல்லாம் இன்னும் எவ்வளோ பெரிய படிப்பாளர் இருக்குது தெரியுங்களா? நீங்கள் இன்னும் ரெவன்யூலாம் படிங்க, ரெவன்யூலாம் படிச்சீங்கன்னா சிஏலாம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து எவ்வளோ டிபார்ட்மெண்ட்டில் வேலை இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக கமிஷனராகவும் பெரிய பெரிய பொறுப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலை ஓப்பனிங் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை நான் சொல்கிறது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு வந்து ஒன்லி டாக்டர் டாக்டர்னு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஒரு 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 மார்க்கில் வந்து அது மிஸ் ஆகும்போது உடனே வந்து பிளானை மாற்றுங்க. சரி, இதுவும் வந்து ப்ரொஃபஷனல் தான், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து எந்த படிப்புக்கும் மரியாதை இல்லாமல் இல்லை. நம்ம நம்ம நாடு பொறுத்த வரைக்கும் எல்லா இன்னைக்கு வந்து வேலைக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி இருக்குது சரிங்களா? அதனால வந்து அந்த மாதிரி சில தவறான இந்த தவறான அரசியல்வாதி பேச்சை கேட்டுன்னு தவறான முடிவெல்லாம் எடுக்காதீங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவோட பதிவோட நோக்கமே. ஸோ நீட்டுன்றது நல்லது தான் சரிங்களா? இதை படித்த ஆறு அறிவு உள்ள எல்லாருக்குமே தெரியும் நீட்டுன்றது நல்லதுதான், தள்ளுபடி பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு சந்தேகம்னா அந்த சில்லற ஊடகம்லாம் நிறைய இருக்குது. சில்லற ஊடகம் என்ன பண்ணுங்க, நேராக நளினி ப சிதம்பரம், திருமதி நளினி ப சிதம்பரம் வீட்டாண்ட போங்க, அந்த அம்மா பேட்டி எடுங்கம்மா, அந்த மாதிரி நீட்டை வந்து தள்ளுபடி பண்ண முடியுமா, உங்க கூட்டணி கட்சி திமுக விட்டு பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்களே பளிச்சும் தேங்காய் உடைச்ச மாதிரி பதில் சொல்லுவாங்க. ஆனால் பைத்தியக்காரங்களாம் நீட்டெல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, அதை ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தது நாங்கள் தான், நான் சுப்ரீம் கோர்ட்டில் போராடி மாணவர்களுக்காக கொண்டு வந்தோம்னு சொல்லுவாங்க. அதிமுக அரசும் பார்த்தீங்கன்னா பல வருஷம் வந்து போராடி தள்ளுபடி வாங்கி கொடுத்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தள்ளுபடின்னா வந்து சுத்தமாக கிடையாதுங்க, அந்த சில ஆண்டுகள், அதாவது சில ஆண்டுகளுக்கு என்ன சொல்றது விலக்கு சரிங்களா? ஏன்னா மாணவர்கள் ரெடி ஆகணும். இன்னைக்கு இன்னைக்கு சொல்ல போனால் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து ஆல்மோஸ்ட் வந்து நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க தான் என்னால் சொல்ல முடியும். மற்றபடி வந்து நீட்டுன்றது நல்ல விஷயம். ஸோ இதை வந்து என்ன கேட்டால் தள்ளுபடி செய்யாதீங்க, எந்த ஆட்சி வந்தாலும் தள் செய்ய தள்ளுபடி செய்ய முடியாது, செய்யவும் செய்யாதீங்க. மாணவர்கள் வந்து நீட்டுக்கு, அதாவது மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகி நல்லா பாஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.